tutto <susurra> அன்பர்களுக்கும் அடியேனின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டுல இந்த உலக மக்களாகிய நம் அனைவருக்கும் சரிங்களா எத்தகைய சிறப்பான பலன் இருக்க பொழுது அப்படின்னு பார்ப்போம் இந்த ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமை ரோகிணி நட்சத்திரம் வந்து தொடங்குது அப்பன்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம்னாலே சந்திரன் தான் சந்திரன் கூடிய ஒரு இடம் ரோகிணி நட்சத்திரம்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல நம்ம ஆங்கில புத்தாண்டு வர்றதுனால அனைத்து உலக மக்களுக்கும் எத்தகைய சிறப்பான பலர்கள் எத்தகைய பாதக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம் ஆங்கில புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டுல பாத்தீங்கன்னா இந்த அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏன்னா அரசியல் பாத்தீங்கன்னா நிறைய பிளவுகள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்க போகுதுன்னு சொல்லலாம் பல கட்சிகள் சிதறி போகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் ஆட்சி அமைத்துள்ள கட்சி மீண்டும் ஆட்சி அமைவதற்கான ஒரு சாத்தியக்கூறாகவும் இந்த ஆங்கில ஆங்கில புத்தாண்டு சொல்லலாம் அதற்காக அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா பொருளாதாரம் மிக சிறந்த வாய்ப்பை அனைவருக்கும் அளிக்கும் சொல்லலாம் உலக பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா உலக பொருளாதார போர் மிக பெரிய அளவில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு உலகப் போர் தொடங்குவதற்கான உத்திகள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு இது மிக உச்சத்தை எட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகிறது மேலும் பாத்தீங்கன்னா இந்த எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விலை ஏறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது கச்சா எண்ணெய் எடுத்துக்கலாம் அதை டாப் அதனால தங்கம் வெள்ளி மிக உயர்ந்த இடத்தை அடைய போகுதுன்னு சொல்லலாம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம் இதனால இந்தியால என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியால பல நாட்டிலிருந்து பல பேர் முதலீடுகளை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்தியா அவளுக்கு வழிவகுக்கும் சொல்லலாம் இதனால் இந்தியாவோட பொருளாதார முன்னேற்றம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் பொருளாதார ஈர்ப்புக்காக பல்வேறு சலுகைகளை அரசாங்கமும் தனியார் நிறுவனமும் வழங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வான்வழி சில வான்வழி தாக்குதல்கள் அதிகரிக்கும் வான்வழி போர் வான்வழியான விபத்துகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திகழப் போகிறது கடல் சார்ந்த போர்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்தில் ஒரு வருட காலத்தில் நிறைய ரயில் சம்பந்தப்பட்ட விபத்துகள் கனரக வாகனங்கள் மலை பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பாறையில் உருண்டு விழும் பாருங்க ஸோ அது மாதிரியான விபத்துகள் நிறைய ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அழிவுகள் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் வழி சொல்லியிருந்தேன் கடல் வழியிலையும் போர்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கடல் சார்ந்த உணவுகள் மூலமாக புதிய நோய்கள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கு மறைமுகமான நோய்கள் உருவாகுவதற்கான ஒரு காலகட்டம்னு சொல்லல

வெயில் காலங்களில் பல்வேறு நோய் உபாதைகளுக்கு மக்கள் ஆட்படுவார்கள் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லலாம் பல்வேறு நிதி நிறுவனங்கள் லாபம் அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு சலுகைகளை அளிக்கும் இதனால் நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் அந்த சலுகைகளை நம்பி நீங்க சேரும் பொழுது கண்டிப்பாக மோசடிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு வங்கி மோசடி நடைபெறும் வாய்ப்புகள் உண்டு மேலும் வங்கி மற்றும் ரியல் எஸ்டேட் துறை சரிங்களா ரியல் எஸ்டேட் துறையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீழ்ச்சிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ரியல் எஸ்டேட் துறையில் போனீங்கன்னா வீழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது இதற்கு அரசாங்கம் அரசாங்கத்தில் சிறிய பிளவுகள் ஏற்படும் சரிங்களா ஆட்சியில் இருக்கும் சிறிய பிளவுகள் ஏற்படும் அது சரி செஞ்சு திருப்பி அவங்கள தான் ஆட்சியிலையும் இருப்பாங்க தற்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமது பன்னிரண்டு ராசிகளுக்கும் எத்தகைய சிறப்பான சாதக பாதக பலன்களை பொழுது என்று நம்ம பார்ப்போம் வீடியோக்குள்ள போலும் வாங்க ராசி அன்பர்களுக்கு அடியனின் அன்பு வணக்கங்களும் இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் மீனராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எத்தகைய சாதகமான பழங்கள் தரப்போகுது எத்தகைய பாதகமான பழங்கள் தரப்போகுதுன்னு பாத்துக்கலாம் மீன ராசினாலே குரு பகவான் தானுங்க மீன ஆண்டின் தொடக்கத்தில் பாத்தீங்கன்னா குரு பகவான் ராசியின் அதிபதி நாலில் இருக்கிறார் அப்போ அவரோட விஷயங்கள்லாம் என்ன இருக்குன்னு பார்த்திங்கன்னா மீனராசி அன்பர்கள் பார்த்து எப்பவுமே ஒரு குருஸ்தானத்தில் தான் இருப்பாங்க எல்லாருக்கும் ஏதாவது உதவி செய்யணும் நிறைய தெரியாத சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனப்பக்குவமே அப்படி தான் இருக்கும் பக்குவப்பட்ட ஒரு மனசு யார்னா மீனராசி என்பர்கள்னு சொல்லலாம் ஒரு இரக்கமான மனம் யாருக்குன்னா மீனராசி என்பர்கள் சொல்லலாம் ஏன்னா இவங்க பார்த்தீங்கன்னா நாலுல போய் உக்காந்துருக்கார் குரு பகவான் அப்போ என்னன்னா வீடு வண்டி வாகனம் குடும்பம் தாயார் இதுதான் அவங்களோட யோசனையை வீடு ஏதாவது ஒரு பண்ணணும் கடன்லேருந்து அதை மூட்டி எடுக்கணும் புதிய வீடு வாங்கணும் வீடை கட்டணும் புது வண்டி வாங்கணும் அம்மாக்கு எதாவது செய்யணும் இதே தான் அவ வாழ்க்கையில் திங்கிங்கில் இதே தான் இருக்கும் இந்த காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா வருடத்தின் பிற்பகுதியில் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி குரு பெயர் செயற்படும் பொழுது குரு பகவான் கடகத்துக்கு போகிறார் அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் பத்துக்கும் அதிபதியான குரு பகவான் ஐந்தில் போய் நிற்கிறாருங்க அப்போ என்ன ஆகும் மனதிற்கு பிடித்த ஒரு தொழில் அமைதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க அவர் என்ன தொழில் செய்யணும்னு நினைக்கிறாரோ அந்த தொழில் அமையும் அது பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு தொழிலாகவும் இருக்கலாம் மற்றவர்களுக்கு உதவி செய்வ ஒரு தொழிலாகவும் இருக்குது வாய்ப்புகள் வருடத்தின் ஒரு விஷயம் யாருக்கு மீனராசி என்பதற்கு இருக்கு மீனராசின் ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் மதிப்பது என செவ்வாய் பகவான் பத்தில் இருக்கிறார் குடும்பத்தின் மூலமாக தந்தையின் மூலமாக ஒரு விதமான அழுத்த வருமானம் சார்ந்த விஷயம் சில அழுத்தம் படிப்பு சார்ந்த விஷயம் சிறிய அழுத்தம் இருக்கும் ஒரு சின்ன ஒரு ப்ரெஷர் இருக்கும் என்னன்னா ஒரு நாலஞ்சு ஆப்ஷன் இருக்கும் எது நம்ம முதல்ல எடுத்து தான் அது பிரஷர் வேற ஒன்றும் இல்லை எதுவுமே கிடைக்குமான்னு கேட்டா எல்லாமே கிடைக்கும் அதில் எது எடுத்து முதல்ல பண்றது எது ரெண்டாவது பண்றது அதாவது இப்போ ஒரு ரெண்டு ஸ்வீட் இருக்குன்னா ஜிலேபி முதல்ல சாப்பிடறது லட்டு முதல்ல சாப்பிடறது ரெண்டுமே ஸ்வீட் தான் ரெண்டுமே தான் இருக்கு சாப்பிட போகிறோம் இந்த ஒரு தயக்கம் இருக்கும் நல்ல ஒரு பிரச்சனை இல்லையே சாதகமான சூழ்நிலையாக இருபத்தி ஆறு சொல்லலாம் மூன்றாம் அதிபதி மீனராசிக்கு மூன்றுக்கும் எட்டுக்கும் அதிபதியான சுக்கர பகவான் பத்தில் இருக்கிறார் அப்போ மூன்றுக்கு எட்டும் சரிங்களா புதிய முயற்சிகள் அதனால பிரச்சனைகள் பிரச்சனைகள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் மீனராசி அன்பர்களுக்கு புதிய முயற்சி ால் சிறிய பிரச்சனைகள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு இல்ல மறைமுக வருமானம் இருப்பதும் வாய்ப்புகளும் உண்டு இல்ல தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக மீனராசி அன்பர்கள் வெளியூர் வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகள் கடல் கலந்து போவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் தொழில் சார்ந்த முயற்சிகள் ஒரு அனுகூலமான சூழ்நிலை ஏற்படுத்தும் சொல்லலாம் மீனராசி என்பர்களுக்கு நான்குக்கும் ஏழுக்கும் அதிபதி புத பகவான் பத்துல இருக்கிறார் அப்ப நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதி புத பகவான்னா வீடு சார்ந்த விஷயங்கள் மனைவி சார்ந்த விஷயங்கள் கணவன் சார்ந்த விஷயங்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் ஒரு விதமான ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் அதனால இவங்க கூட எப்படி பழகணும் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு செய்ய வேணும் என்னென்ன கடைமைகள் இருக்குது அந்த கடமைகள்லாம் கரெக்டாக செஞ்சு கொடுக்கும்பொழுது இவங்க ஒரு நல்ல ஒரு மனிதராக இந்த காலகட்டத்தில் தீர்விக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஐந்தாம் மதிபதி சந்திரபகவான் ஸோ மனசு பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா ஒரு சஞ்சல் நிலையில் ஏற்பட்டுகிட்டு இருக்கும் இதுக்கு தீர்வு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு செய்கிறது மிக சிறப்பான ஒரு தீர்வாக அமையும் அப்படின்னு சொல்லலாங்க குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக தாங்கள் விரும்பியதை அடையக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம் குரு பகவான் வழிபாடு சித்தர்கள் வழிபாடு மிக சிறப்பான ஒரு வழிபாடாக மீனராசி அன்பர்கள் திகழப்போகுதுன்னு சொல்லுவான் ஆறாம் அதிபதியான சூரிய பகவான் பத்தில் இருக்கிறார் அப்போ அரசாங்கம் சார்ந்த தொழில் அமர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு அட்லீஸ்ட் ஒரு போய் போயிருப்பார் கவர்மெண்ட் கூட அரசாங்கம் சார்ந்த ஒரு சிறிய அழுத்தங்கள் வேலையில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் ஆனால் அதில் ஓவர் பண்ணிடுவார் அதை ஒரு கான்ட்ராக்டாக போயிடுவார் இல்லை அரசாங்கம் சார்ந்த தொழிலை ஒரு எடுத்து செய்வதற்கான வாய்ப்புகள் கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் எட்டாம் அதிபதி சுக்கர பகவான் பதினொன்று இருக்கார் பத்தில் இருக்கிறார் அப்போ மறைமுக வருமானம் கிடைக்கும் சரிங்களா குடும்பத்தில் மறைமுகமான வருமானம் கிடைப்பதெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாம் அது தந்தையாரின் உடல்நிலை மீன ராசி என்பர்களின் தந்தையாரின் உடலை பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அவரும் பத்தில் இருக்கிறார் ஸோ தந்தையின் உணவு கட்டுப்பாடு உடல்நிலைக்கு சரியாக உணவு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம் ரொம்ப சூடான பொருளாக சாப்பிடக்கூடாது சரிங்களா ஸோ அந்த விஷயம் கொஞ்சம் பார்த்துட்டு அவரோட போன் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கூட செக் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது தாயார் உடல்நிலையும் சிறிய ஒரு அழுத்தம் அவங்களுக்கும் சின்ன ஒரு மூச்சு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வாய்ப்புகள் உண்டு பெரிய பிரச்சனைகள்லாம் எல்லாமே சால்வ் ஆகிடும் ஏன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த குருப்பெயர்ச்சியில் அவங்களுக்கு எல்லாமே சக்சஸான வாய்ப்புகள் கிடைத்த வாய்ப்புகள் உண்டு பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டுல ராகு பகவான் இருக்கிறார் அதனால இன்வெஸ்ட்மெண்ட் பெருசா பண்ணணும்னு நினைப்பாரு இடம் வாங்கணும் பெரிய இடமா வாங்கணும் பெரிய காராக வாங்கணும் சரிங்களா சினிமா துறையில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லைனா சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும் அப்படின்னு நினச்சிட்டு பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணணும்னு நினைப்பார் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது பதினொன்று பன்னெண்டுக்குரிய சனீஸ்வர பகவான் ராசியிலே இருக்கிறார் இப்போ லாபங்கள் விரயமாகும் அப்படின்னு சொல்லலாம் லாபங்கள் விரையும்னா என்ன ஆகும் விரையம்னா இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறும் செலவாக நினைப்போம் அது ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு ஒரு லாக் பண்ணி போகிற இடத்துல பணத்தில் ஃபியூச்சரில் அது பெரிய ஒரு அமௌண்ட்டாக இருக்குது கையில் வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம் ஸோ மீனராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அனைத்து செல்வ வளங்களையும் தரக்கூடிய ஒரு மாதமாகவும் தொட்டது துளங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தடைகள் விளங்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திகழப்போகுதுன்னு சொல்லலாம் இத்தகைய சிறப்புகளை கொண்ட மீனராசி அன்பர்களுக்கு அடியனின் ஒரு முறை வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்